Hi guys, welcome to our channel Sibi Kumar vlogs. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, தமிழ்நாட்டில் நிறுத்தப்பட்ட ரயில்கள் குறித்தான பட்டியலை இன்றைய தினம் ஒரு செய்தித்தாளானது வெளியிட்டிருக்கிறது. இன்றைய தினம் அந்த ரயில்கள் எல்லாம் எதற்காக ரத்து செய்யப்பட்டது, அதற்கு ஈடாக வேற ஏதும் ரயில்கள் இயக்கப்படுகிறதா, இது பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் அவங்க பட்டியலிட்டிருக்கிற அனைத்து ரயில்களுமே பார்த்தீங்கன்னா ஒன்று லிங்க் ரயில்களாக இருக்கும், அல்லது மீட்டர் கேஜ் காலத்தில் இயக்கப்பட்ட ரயில்களாக இருக்கும், இல்லை என்றால் காரிடார் பிளாக் காரணமாக நிறுத்தப்பட்ட ரயில்களாக இருக்கும். இந்த மூன்று கேட்டகிரியில் வருகின்ற ரயில்களை மட்டும்தான் இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எந்தெந்த ரயில்கள் எதற்காக ரத்து செய்யப்பட்டது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். லிங்க் ரயில்களை பொறுத்த வரைக்கும் இந்திய ரயில்வேயின் புதிய உத்தரவின்படி லிங்க் ரயில்கள் அனைத்தும் ரத்து செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு புதிய உத்தரவை அடுத்துதான் லிங்க் ரயில்கள் அனைத்துமே ரத்து செய்யப்பட்டது. அதாவது பெட்டிகள் இணைத்து பல்வேறு பகுதிகளுக்கு இயக்கப்பட்ட ரயில்கள். அதே போலவே இந்த காரிடார் பிளாக் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிடப்பட்ட வழித்தடத்திற்கு மூன்று மணி நேரத்திற்கு இடையில் எந்த ரயில்களுமே செல்லாமல் அந்த வழித்தடத்திற்கு தேவையான பராமரிப்பு பணிகளை ரெகுலரா, அதாவது வருடத்துல முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாளுமே செய்வதற்கான ஒரு அறிவிப்பு தான் இந்த காரிடார் பிளாக். ஸோ இதை பத்தி உங்களுக்கு கிளியரா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீட்டர் கேஜ் ரயில்களை பொறுத்த வரைக்கும் அவை அனைத்துமே மீட்டர் கேஜ் காலத்திலிருந்து பிராட் கேஜாக மாற்றிய பிறகு இயக்கப்படாமல் இருக்கும் ரயில்கள். முதலாவதாக இவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிற ட்ரெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மயிலாடுதுறை பேசஞ்சர். இந்த ரயில் முன்னதாக ஒரு லிங்க் பேசஞ்சர் ரயிலாக தான் இயங்கி வந்தது. திருநெல்வேலியிலிருந்து ஒரே ரயிலாக வரும் ரயில்கள் திண்டுக்கலில் இரண்டாக பிரிக்கப்பட்டு ஒன்று ஈரோட்டிற்கும் மற்றொன்று மயிலாடுதுறைக்கும் செல்லும். இரண்டாயிரத்தி இருபதுல இது நிரந்தரமாக ரத்து செய்யப்படுது. திண்டுக்கலுடன் நிரந்தரமாக மயிலாடுதுறை ரயில் நிறுத்தப்பட்டு திண்டுக்கல் மயிலாடுதுறை ஃபாஸ்ட் பேசஞ்சர் அப்படிங்கிற ஒரு ரயிலாக தான் அந்த ரயிலானது இயக்கப்பட்டு வந்தது. அதன் பிறகு ஈரோடிலிருந்து திருநெல்வேலிக்கு வரும் ரயிலுக்கு இரண்டு மார்க்கத்திலும் திண்டுக்கல்ல ஒரு இணைப்பு வந்து ஏற்படுத்தினாங்க. இந்த ஒரு திண்டுக்கல் மயிலாடுதுறை ரயில் மூலமாக, அதாவது அது லிங்க் ரயில்களின் ரத்து காரணமாக முன்னதாகவே அது வந்து ரத்து செஞ்சுட்டாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல மீண்டும் மயிலாடுதுறையிலிருந்து மதுரை, விருதுநகர் போன்ற பகுதிகளுக்கு இணைப்பு வழங்கும் பொருட்டாக மதுரை செங்கோட்டை பயணிகள் ரயிலுடன் இணைக்கப்பட்டு தற்போது செங்கோட்டையிலிருந்து மயிலாடுதுறை வரை அந்த ரயிலானது இயங்கி வருகிறது. ஸோ உங்களுக்கு இப்போ இந்த திருநெல்வேலி மயிலாடுதுறை ரயிலை பற்றி தெரிந்திருக்கும். இதே போலவே இரண்டாவது ரயிலாக அவங்க என்ன ட்ரெயினை மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Thoothukudi Coimbatore link super fast express. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தான் இந்த ரயிலானது ரத்து செய்யப்பட்டது. ஸோ இது வந்து ஒரு லிங்க் ரயில். இதற்கு பதிலாக ஒரு இணைப்பு ரயிலை தூத்துக்குடியிலிருந்து வாஞ்சி மணியாச்சி வரைக்கும் தற்போது ரயிலை வந்து இயக்கி வருகிறது. அதே போலவே இதற்கு மாற்றாக ஒரு நேரடி ரயில் இணைப்பை வழங்கும் பட்சத்தில் தூத்துக்குடியிலிருந்து மேட்டுப்பாளையத்திற்கு வாரம் மும்முறை ரயிலையும் பரிந்துரை செய்திருக்கிறாங்க. ரயில்வே வாரியத்தின் ஒப்புதல் கிடைத்தவுடன் அந்த ரயில் இயக்கப்படும் அப்படிங்கிறது தெற்கு ரயில்வேயானது தெரிவித்திருக்கிறது. எனவே இந்த தூத்துக்குடி கோயம்புத்தூர் சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலுக்கு பதிலாக தூத்துக்குடி மேட்டுப்பாளையம் வாரம் மும்முறை ரயில் வந்து விரைவில் இயக்கப்படும் அப்படிங்கிறத வந்து தெரிவித்திருக்கிறாங்க. மூன்றாவதாக Thoothukudi Chennai Egmore link Guruvayur express. So இதை தான் வந்து மூணாவது ரயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.
இந்த ரயிலும் இரண்டாயிரத்தி இருபதுல தான் ரத்து செய்யப்படுது. அதாவது ஒரு லிங்க் ரயில்கள், அதாவது வாஞ்சி மணியாச்சியில வந்து குருவாயூரிலிருந்து வரும் ரயிலையும் தூத்துக்குடியிலிருந்து வரும் சில பெட்டிகளையும் இணைத்து தான் ஒரே ரயிலாக குருவாயூர் லிங்க் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒரு ரயிலாக வந்து இயக்கிக்கிட்டு வந்தாங்க. அதன் பிறகு அந்த ரத்து நடந்த பிறகு தூத்துக்குடியிலிருந்து வாஞ்சி மணியாச்சி வரைக்கும் இரண்டு மார்க்கத்திலும் தற்போது ஒரு பயணிகள் ரயிலானது இந்த ரயிலுக்கு ஒரு இணைப்பு ரயிலாக இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயிலை ரத்து செய்ததற்கு பதிலாக எந்த விதமான ரயில்களுமே இயக்கப்படுவதற்கான திட்டமும் ரயில்வேயிடம் இல்லை. இதே போலவே நான்காவது ரயிலாக அவங்க எதை மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் மங்களூர் எர்நாடு எக்ஸ்பிரஸ். இந்த ரயில் காரிடார் பிளாக் காரணமாக கடந்த ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த ரயில் திருவனந்தபுரத்துடன் நிறுத்தப்பட்டு விட்டது. திருவனந்தபுரம் நாகர்கோவிலுக்கு இடைப்பட்டுள்ள பகுதி வந்து ரத்து செய்யப்படுவதாக தெரிவித்திருந்தாங்க. அதன்படி தான் தற்போது மங்களூரிலிருந்து திருவனந்தபுரம் வரை இந்த ரயிலானது இயங்கி வருகிறது. இந்த ரயிலை ரத்து செய்ததன் காரணம் என்ன பார்த்தீங்கன்னா அந்த காரிடார் பிளாக், அதாவது மூன்று மணி நேரத்திற்கு எந்த ரயில்களும் அந்த வழித்தடத்தில் செல்லக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு புதிய ரூல்னால தான் இந்த காரிடார் பிளாக் அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்துச்சு. அதற்காக தான் அந்த ரயிலானது திருவனந்தபுரத்தோட நிறுத்தப்பட்டது. ஐந்தாவதாக அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிற ரயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா மதுரை டேராடூன் எக்ஸ்பிரஸ். இந்த ரயில் மதுரையிலிருந்து சாரான்பூர் ஜங்ஷன் அப்படிங்கிற பகுதி வரைக்கும் ஒரே ரயிலாக சென்று ஒரு குறிப்பிடப்பட்ட பகுதி சண்டிகருக்கும் மற்றொரு பகுதி டேராடூனுக்கு போயிட்டு இருந்துச்சு. குறிப்பிடப்பட்ட பகுதிகள் டேராடூனுக்கு தான் போயிட்டு இருந்துச்சு. பட் அந்த லிங்க் எக்ஸ்பிரஸ் கேன்சலேஷன் ரூலை யூஸ் பண்ணி தான் இந்த டேராடூன் எக்ஸ்பிரஸ் வந்து கேன்சல் செய்யப்பட்டு தற்போது மதுரையிலிருந்து சண்டிகர் வரையானது ஒரே ரயிலாக இயக்கப்பட்டு வருகிறது. இதற்கு ஈடாக எந்த ஒரு ரயிலும் இயக்கப்படவில்லை. இதே போலவே ஆறாவதாக அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிற ரயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா தாம்பரம் செங்கோட்டை அந்தியோதயா எக்ஸ்பிரஸ். இரண்டாயிரத்தி பதினேழுல தினசரி பகல் நேர அந்தியோதயா ரயிலாக அறிவிக்கப்பட்ட ஒரு ரயில் தான் தாம்பரம் செங்கோட்டை அந்தியோதயா எக்ஸ்பிரஸ். இந்த ரயில் ஒரு சிறப்பு ரயிலாக இரண்டாயிரத்தி பதினேழில் இயக்கப்பட்டது. அதன் பிறகு அந்த ரயிலானது நிறுத்தப்பட்டது. அது ரயில்வேயின் கால அட்டவணையில் இடம்பெற்ற ரயிலையே நிறுத்திட்டாங்க. அதன் பிறகு அந்த ரயிலை பற்றி எந்த விதமான தகவலுமே கூறப்படவில்லை. அந்த ஒரு ரயிலை மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க, அறிவிக்கப்பட்டு ரத்து செய்யப்பட்ட ரயில் அப்படின்னு. ஏழாவதாக அவங்க மென்ஷன் பண்ணிக்கிற ரயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரிலிருந்து கத்ராவிற்கு செல்வதற்கு வாரத்தில் இரண்டு நாட்களுக்கு ரயில் இருந்ததாக வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஒன்று வந்து கன்னியாகுமரியிலிருந்து கத்ராவிற்கு செல்லும் ஹிம்சாகர் எக்ஸ்பிரஸ் தற்போது இயங்கி வருகிறது. மற்றொன்று மங்களூரிலிருந்து கத்ராவிற்கு சென்ற நவ்யுக் லிங்க் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ரயில். அந்த மங்களூர் நவ்யுக் லிங்க் எக்ஸ்பிரஸ் வந்து ரத்து செய்யப்பட்டு விட்டது. தற்போது திருநெல்வேலியிலிருந்து கத்ராவிற்கு செல்லுகின்ற ரயில் தான் அந்த ரயில். மங்களூரிலிருந்து ஒரு பகுதியும் திருநெல்வேலியிலிருந்து ஒரு பகுதியும் கொண்டு வரப்பட்டு ஈரோடில் இணைக்கப்பட்டு தான் கத்ராவுக்கு போயிட்டு இருந்துச்சு. பட் இந்த மங்களூர் லிங்க் அப்படிங்கிறத வந்து கேன்சல் பண்ணிட்டு தற்போது திருநெல்வேலியிலிருந்து கத்ராவுக்கு வந்து இந்த நவ்யுக் எக்ஸ்பிரஸ் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுதான் இந்த பை வீக்லி அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதே போலவே மதுரை விழுப்புரம் ஃபாஸ்ட் பேசஞ்சர், அதாவது இந்த ரயில் கொரோனா காலகட்டத்திற்கு முன்பு ஃபாஸ்ட் பேசஞ்சராக போயிட்டு இருந்துச்சு. அதன் பிறகு எக்ஸ்பிரஸ் ரயிலாக மாற்றப்பட்டு தற்போது இயங்கி வருகிறது. இந்த ரயில் தற்போது திண்டுக்கல்லிலிருந்து விழுப்புரம் வரை மட்டுமே இயக்கப்பட்டு வருகிறது.
மதுரையிலிருந்து திண்டுக்கலுக்கு உட்பட்ட பகுதியானது இந்த காரிடார் பிளாக் அப்படிங்கிற விஷயத்துக்காக வந்து ரத்து செய்யப்பட்டது. இந்த காரிடார் பிளாக் வந்து இந்த ரூட்ல வந்து இந்த ஒரு ட்ரெயினை மட்டும்தான் அஃபெக்ட் பண்ணுச்சு. அதனால இந்த ரயிலை வந்து திண்டுக்கல்ல இருந்து விழுப்புரத்துக்கு தற்போது ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. மதுரையிலிருந்து திண்டுக்கலுக்கு இடைப்பட்டுள்ள இந்த பகுதி வந்து நிரந்தரமாக ரத்து செய்யப்பட்டது. அடுத்த ரயிலாக அவங்க மென்ஷன் பண்ணிக்கிற ரயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி மானாமதுரை டெமு. இந்த ரயில் தற்போது திருச்சியிலிருந்து காரைக்குடி வரை மட்டுமே இயக்கப்பட்டு வருகிறது. காரைக்குடியிலிருந்து மானாமதுரைக்கு இடைப்பட்டுள்ள பகுதியானது நிரந்தரமாக ரத்து செய்யப்பட்டது. இதுவும் காரிடார் பிளாக் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் ரத்து செய்தாங்க. அதாவது அந்த மூன்று மணி நேரம் இடைவெளி வந்து கண்டிப்பாக ஒரு ரயில் வழித்தடத்திற்கு வந்து தேவை அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக தான் இதையுமே காரைக்குடியோடு நிறுத்தினாங்க. ஏன்னா இந்த ரயில் மானாமதுரை சென்றவுடன் மீண்டும் ஒரு மணி நேரம் நின்றுவிட்டு மீண்டும் உடனடியாக திருச்சியை நோக்கி வரும். அந்த ஒரு காரணத்திற்காக அதை வந்து நிறுத்தினாங்க. அதே போலவே கோயம்புத்தூர் சேலம் மெமு இந்த ரயிலானது ஒரு ஒரு வருடமாகவே நிரந்தரமாக ரத்து செய்துட்டு இருந்தாங்க பல்வேறு காரணங்களை கூறி. அதன் பிறகு ரயில்வேயின் இந்திய ரயில்வேயின் ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்தது. அதுதான் அந்த காரிடார் பிளாக் காரணமாக ரத்து செய்யப்படும் ரயில்கள். அதுல இந்த ரயிலை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. காரிடார் பிளாக் காரணமாக தான் இந்த கோயம்புத்தூர் சேலம் மெமு ரயிலை வந்து ரத்து செய்வதாக தற்போது நிரந்தரமாக அந்த ரயிலை ரத்து செய்துட்டாங்க. இதே போலவே திருச்சியிலிருந்து காரைக்காலுக்கு மூன்று ரயில்கள் இயக்கப்பட்டதாகவும் தற்போது அந்த ரயில்கள் இல்லை அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. காலை நேரத்தில் காரைக்காலிலிருந்து திருச்சிராப்பள்ளிக்கு இயக்கப்பட்ட ரயில் தற்போது வேளாங்கண்ணி திருச்சி ரயிலாக மாற்றப்பட்டு விட்டதாக கூறியிருக்கிறாங்க. அதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்பன் லிங்க் எக்ஸ்பிரஸ் வேளாங்கண்ணிலிருந்து சென்னைக்கு போயிட்டு இருந்த ரயிலானது ரத்து செய்யப்பட்டது. அதற்கு ஒரு கனெக்ஷன் வழங்கும் பொருட்டாக நாகப்பட்டினத்திலிருந்து வேளாங்கண்ணிக்கு ஒரு ரயில் இயக்கப்படுகிறது. அந்த கம்பன் எக்ஸ்பிரஸ் ரயில் வரும் நேரத்தில் அந்த பெட்டிகளை பயன்படுத்தி அப்படியே வேளாங்கண்ணிலிருந்து திருச்சிக்கு அந்த ரயிலை வந்து ஆப்ரேட் பண்றாங்க. இந்த வேளாங்கண்ணி சென்னை எக்ஸ்பிரஸ் ஆனது ரத்து செய்யப்பட்டதற்கு பதிலாக வேளாங்கண்ணிலிருந்து திருச்சிக்கான ஒரு தினசரி ரயிலாக அந்த ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. மதிய நேரத்தில் காரைக்காலிருந்து தஞ்சாவூருக்கு ஒரு ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. அது வந்து காரைக்காலம் தஞ்சாவூர் சென்று விட்டு சிறிது நேரம் நின்றுவிட்டு மீண்டும் உடனடியாக தஞ்சாவூர் டு திருச்சி ஒரு ரயிலாக சென்றுவிடும். மூன்றாவதாக இருக்கும் ரயிலானது காரைக்காலிருந்து திருச்சிராப்பள்ளிக்கு ஒரு நேரடி ரயிலாக மாலை நேரத்தில் வந்து புறப்பட்டு செல்கிறது. ஸோ இதுதான் அந்த மூன்று ரயில்கள் தற்போது ரன் ஆயிட்டு இருக்க ஒரு கேட்டகிரி. ஸோ மூன்று ரயில்களுமே ரன் ஆயிட்டு இருக்கு. ஒரு ரயில் மட்டும்தான் காரைக்காலுக்கு பதிலாக வேளாங்கண்ணிக்கு மாற்றப்பட்டது. இதே போலவே செங்கோட்டையிலிருந்து கொல்லத்திற்கு இயக்கப்பட்ட மதிய நேர ரயில் ரத்து செய்யப்பட்டதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது மதிய நேரத்தில் இயக்கப்பட்ட ஒரு பேசஞ்சர் ரயில் தான் இந்த செங்கோட்டை கொல்லம் ரயில். இந்த ரயிலானது இப்ப லேட்டஸ்டாக தான் இந்த மர்ஜிங் ப்ராசஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. குருவாயூரிலிருந்து புனலூருக்கு வரும் ரயிலும், கொல்லத்திலிருந்து செங்கோட்டைக்கு செல்லும் ரயிலும், செங்கோட்டையிலிருந்து மதுரைக்கு செல்லும் ரயில்களும் என இந்த மூன்று ரயில்களையும் ஒரே ரயில்களாக இணைத்து தற்போது குருவாயூர் மதுரை எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒரு ரயிலாக இயக்கிக்கிட்டு வராங்க. இந்த ஒரு காரணத்திற்காக தான் அந்த ரயிலை வந்து ரத்து செய்தாங்க. அந்த ரயிலை வந்து இந்த ரயிலோட இணைத்து வேறொரு நேரத்தில் தற்போது இயங்கி வருகிறது குருவாயூர் மதுரை எக்ஸ்பிரஸ் ரயிலாக இந்த வழித்தடத்தில். இதே போலவே கோயம்புத்தூர் பொள்ளாச்சி திண்டுக்கல் வழித்தடத்தில் மீட்டர் கேஜ் காலத்தில் இயக்கப்பட்ட ரயில்கள் எதுவுமே இயக்கப்படவில்லை அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.
அது உண்மைதான். மீட்டர் கேஜ் காலத்தில் இயக்கப்பட்ட கோயம்புத்தூர் மதுரை ரயில் மட்டும்தான் தற்போது, அதிலும் ஒரு ரயில் மட்டும்தான் மீண்டும் இயக்கப்பட்டுள்ளது. மற்றொரு ரயில் மீண்டும் இயக்கப்படவில்லை. கொல்லம், ராமேஸ்வரம், தூத்துக்குடி போன்ற பகுதிகளுக்கு மீட்டர் கேஜ் காலத்தில் இயக்கப்பட்ட ரயில்கள் எதுவும் தற்போது வரை பொள்ளாச்சி வழித்தடத்தில் இயக்கப்படவில்லை அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதே போலவே திருநெல்வேலியிலிருந்து கொல்லத்திற்கு தினமும் நான்கு முறை இயங்கிய பயணிகள் ரயில்கள் தற்போது இல்லை அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த கொல்லத்திலிருந்து செங்கோட்டைக்கு போகிற பேசஞ்சர் வந்து ஆப்ரேட் ஆகிட்டு இருந்ததுனால திருநெல்வேலியிலேருந்து போகிற பயணிகள் வந்து கொல்லத்திற்கு செல்வதற்கு வந்து ஒரு ஒரு நேரடியான ஒரு கனெக்ஷனை வந்து செங்கோட்டையிலேருந்து அது இருந்துச்சு. பட் அந்த கொல்லம் செங்கோட்டை ரயில் ரத்து செய்யப்பட்ட பிறகு திருநெல்வேலியிலிருந்து செங்கோட்டைக்கு மட்டும்தான் செல்ல முடியும். அகைன் செங்கோட்டையிலிருந்து திருநெல்வேலி வரைக்கும் மட்டும்தான் வர முடியுமே தவிர கொல்லத்துக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் ரத்து செய்யப்பட்டு விட்டது. தற்போது ஒரே ஒரு நைட் கனெக்ஷன் மட்டும்தான் திருநெல்வேலியிலிருந்து கொல்லத்துக்கு வந்து பாலருவி எக்ஸ்பிரஸ் வந்து பாலக்காடுக்கு போயிட்டு இருக்குது. ஸோ மீட்டர் கேஜ் காலத்தில் இயக்கப்பட்ட நான்கு பயணிகள் ரயில்களில் ஒரு ரயில்கள் கூட தற்போது வரை இயக்கப்படவில்லை அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதே போலவே திருவாரூர், பட்டுக்கோட்டை, காரைக்குடி, மானாமதுரை வழியாக இயக்கப்பட்ட மீட்டர் கேஜ் காலத்தில் இயக்கப்பட்ட ரயில்கள் எதுவும் இயக்கப்படவில்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. மீட்டர் கேஜ் காலத்தில் இயக்கப்பட்ட கம்பன் ரயில் தற்போது வரை இயக்கப்படவில்லை. அதற்கு பதிலாக தாம்பரம் செங்கோட்டை இடையே வாரம் மும்முறையான ஒரு விரைவு ரயிலானது தற்போது இயக்கப்பட்டு வருகிறது. இதே போலவே எர்ணாகுளத்திலிருந்து வேளாங்கண்ணிக்கும் கொல்லம் நாகூர் ஃபாஸ்ட் பேசஞ்சர் ரயிலின் மீட்டு உருவாக்கமாக எர்ணாகுளம் வேளாங்கண்ணி ரயிலும் இந்த வழித்தடத்தில் இயங்கி வருகிறது. மற்றபடி அந்த மீட்டர் கேஜ் காலத்தில் இயங்கப்பட்ட தினசரி ரயில் தற்போது வரை இயங்கவில்லை. மற்றும் ஒரு விஷயத்தை இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அனைத்து பேசஞ்சர் ரயில்களும் எக்ஸ்பிரஸ் ரயில்களாக மாற்றப்பட்டு விட்டதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. ரயில்வேயின் விதிமுறைப்படி இருநூறு கிலோமீட்டருக்கு மேல் செல்லக்கூடிய ரயில்கள் அனைத்துமே எக்ஸ்பிரஸ் ரயில்களாக மாற்றப்பட்டு தற்போது ஒன் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பர்ல ஸ்டார்ட் ஆகி அந்த ட்ரெயின் எல்லாமே ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது தவிர ஜீரோ சிக்ஸ் அப்படிங்கிற நம்பர்ல ஸ்டார்ட் ஆகிற ரயில்கள் எல்லாமே ஸ்பெஷல் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது எல்லாமே இந்த இருநூறு கிலோமீட்டருக்கு கீழே செல்லக்கூடிய ரயில்கள். பட் இந்த ரயில்களையும் எதற்காக தற்போது வரைக்கும் சிறப்பு ரயில்களாகவே ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இந்திய ரயில்வேக்கு மட்டும்தான் தெரியும். ஏனென்றால் தற்போது வரைக்குமே அந்த கொரோனா ஸ்பெஷல் அப்படிங்கிற கேட்டகரியில தான் ஓடிக்கிட்டு இருக்கு. கொரோனா அப்போ ரெஸ்டோர் பண்ணும்போது எல்லாத்தையும் ஸ்பெஷல் அப்படிங்கிற கேட்டகரியில் ஆப்ரேட் பண்ணாங்க. பட் அதை கேன்சலே பண்ணவே இல்லை. இப்போ வரைக்குமே அதே ஸ்பெஷல் கேட்டகரியில தான் ஓடிக்கிட்டு இருக்கு. சில குறிப்பிடப்பட்ட காலகட்டங்களில் ஒன்றோடு ஒன்று இணைத்து விரைவு ரயில்களாக மாற்றிட்டு இருக்கிறாங்க. பட் சில ரயில்கள் தற்போது வரைக்குமே இந்த ஸ்பெஷல் கேட்டகரியில் தான் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குது. எல்லாமே இப்போ எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் தான் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கு நம்ம தமிழ்நாட்டில். இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த நியூஸ் பேப்பர்ல வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை பற்றின ஒரு தெளிவான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ஆல் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.